Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விரிவான வானிலை அனுமானம். இந்த காணொலியில வடகிழக்கு பருவமழை நிறைவு பெறுவது குறித்தும், தற்போது கடந்த சில நாட்களாக பெய்து வந்த மழைப்பொழிவு எப்போது நிறைவு பெறும், மீண்டும் எப்போது மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நம்ம வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு தொடங்கி ஜனவரி பனிரெண்டாம் தேதி இரவு வரைக்கும் மழைப்பொழிவு சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்கள்ல ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் மழை நீடிக்குங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தோம். இந்த சூழல்ல அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையே கரையை கடந்து காற்று சுழற்சியாக வலுவிழந்து தற்போது ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றை கொண்டு வந்து தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல கடந்த இரண்டு நாட்களாக பரவலாக கனமழை பதிவாகி இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பதிவாகி இருப்பதையும் பார்க்க முடியுது. இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் பதிமூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மிக கனமழை பதிவாகியிருக்கு. அதே போல மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவும், மருதப்பள்ளம் பகுதிகளில் பத்து சென்டிமீட்டர், நாகை மாவட்டம் திருப்பூண்டி, திருக்குவளை போன்ற பகுதிகளில் தலா பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அது மட்டுமல்லாது மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் எட்டு சென்டிமீட்டர், ஆக்கூரில் எட்டு சென்டிமீட்டர், நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் எட்டு சென்டிமீட்டர், தோப்புத்துறை, கரியாப்பட்டினம் போன்ற பகுதிகளிலையும் தலா எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. சீர்காழி, மயிலாடுதுறை போன்ற பகுதிகளிலையும் தலா எட்டு சென்டிமீட்டர் மழை, காரைக்கால் பகுதிகளிலையும் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அது மட்டுமின்றி மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி, கொள்ளிடம், தலைஞாயிறு போன்ற பகுதிகளில் தலா ஏழு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கு. குறிப்பாக கடந்த மூன்று நாட்கள்ல ஒட்டுமொத்தமாக நாகை மாவட்டம் திருப்பூண்டியில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கு. வேளாங்கண்ணியில் இருபத்தி நான்கு சென்டிமீட்டரும், வேதாரண்யத்தில் இருபத்தி இரண்டு சென்டிமீட்டரும், தலைஞாயிறில் பதினெட்டு சென்டிமீட்டரும், மயிலாடுதுறையில் பதினைந்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. இந்த மழைப்பொழிவை தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். குறிப்பாக ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய தேதிகள்ல அது ஒரு அந்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வை பொறுத்து ஒரு சில மணி நேரங்கள் சற்று தாமதித்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். தற்போதைய நிலையில பல இடங்கள்ல பச்சை இருக்கக்கூடிய பயிர்களே சாய்ந்திருப்பதை பார்க்க முடியுது. அறுவடைக்கு தயாரான பயிர்கள் சாய்ந்திருப்பதையும் பார்க்க முடியுது. இந்த சூழல்ல இனி வரக்கூடிய நாட்கள்ல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு விலகிருச்சு அப்படின்னே சொல்லலாம். நாளை முதல் தெளிவான வானத்துடன் வெயில் இருக்கும் பகல் நேரத்துல, இரவு நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் இருக்கும். இந்த பொங்கல் வியாபாரிகளுக்கு இடையூறு கொடுத்த அந்த கனமழையும் விவசாயிகளை அச்சுறுத்தலில் உள்ளாக்கிய அந்த கனமழையும் தற்போது விலகிருக்குன்னே சொல்லலாம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு குறிப்பாக நாளை பிற்பகல் வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இன்றைய தினமே புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் போன்ற பகுதிகளெல்லாம் நல்ல மழை பதிவாகி இருக்கு. இனி இன்று இரவு, நாளை காலை நேரத்துல பார்த்தோம்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் மிதமானது முதல் சற்றே கனமழையும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, காக்காட்சி மற்றும் தென்காசியின் மலைப்பகுதிகள், அதே போல நீலகிரி மாவட்டத்தின் குன்னூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை, சின்னக்கல்லாறு போன்ற பகுதிகள் எல்லாம் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் இன்று இரவு வாய்ப்பு இருக்கு. நாளை முதல் அந்த நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த குற்றால அருவிகள்ல நீர்பெருக்கு எடுப்பதற்கும் சாதக சூழல் காணப்படுது. தென் மாவட்டங்கள்லையும் நாளை மாலையுடன், அதாவது ஜனவரி பதினான்காம் தேதி மாலையுடன் இந்த மழைப்பொழிவு விலகிவிடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா வடகிழக்கு பருவமழை நீடித்து பெய்து வந்த அந்த வடகிழக்கு பருவமழை ஜனவரி பதினாறாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி வாக்குல ஒட்டுமொத்த தமிழகம் மற்றும் கேரளா, புதுச்சேரி உள்ளடக்கிய ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலிருந்து விலகுவதற்கான சாதக சூழலும் காணப்படுது. அதனை இந்திய வானிலை மையமும் உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். விவசாயிகள் அறுவடைக்கு தயாரான பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் தண்ணீரை முழுமையாக வடிய வைத்து பொங்கல் பண்டிகை முடிந்து நீங்க மீண்டும் அறுவடை பணிகளை தொடரலாம். அதே போல நமக்கு தற்போது பருவமழை விலகி இருப்பதன் காரணமா இனி வரக்கூடிய ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு மழை இடைவெளி என்பது இருக்கும். மீண்டும் இம்மாத இறுதியில குளிர்கால மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிதமானது முதல் சற்றே கனமழை. நம்ம கடந்த ஒரு வார காலமாகவே தொடர்ச்சியாக பதிவிட்டது என்னன்னா, குறிப்பிட்ட ஒரு ஆறு மாவட்டங்கள் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துங்க. அறுவடை செய்த தானியங்களை மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்தி வைங்க. அதே போல பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பிற வேளாண்மை பணிகளை குறிப்பிட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஒத்தி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். உள் மாவட்டங்கள்ல கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல வெங்காய அறுவடை பண்ணக்கூடிய விவசாயிகள் வெங்காயத்தை பத்திரப்படுத்தி வைக்குமாறும் அங்கு மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு குறிப்பிட்டிருந்தோம். அது போலவே காவிரி டெல்டா மாவட்டங்களையும் எதிர்பார்க்கப்பட்ட மழை வந்திருக்கு, உள் மாவட்டங்களையும் மழை வந்திருக்கு. ஜனவரி மாதத்துல ஒரு சாதாரண மழை பெய்தாலே அதன் பாதிப்பு என்பது அதிகமாக இருக்கும். குறிப்பா தற்போது பதிவாகி இருக்கக்கூடிய அந்த பதிமூன்று சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் மழையெல்லாம் அரசு தரப்பிலிருந்தோ அல்லது இன்சூரன்ஸ் கம்பெனியிலிருந்தோ நமக்கு இழப்பீடு கொடுக்கும் அளவிற்கான மழைப்பொழிவும் இல்லை. அதே சமயத்தில் இதன் பாதிப்பு என்பதும் விவசாயிகளுக்கு பெரிதாக இருக்கும். அதன் காரணமாக தான் அத்தனை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து நம்ம பதிவிட்டிருந்தோம். இருந்த போதிலும் மழை வந்து தாமதம் அடைஞ்சா உடனே மழையே வரல அப்படிங்கிற மாதிரியான நிறைய கமெண்ட்ஸ் வர்றதும், மறுபடியும் மழை வந்தோன்னா அவங்கெல்லாம் காண போறதும் தான் தொடர்ச்சியாகவே இதை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த தருணத்தில் நம்ம தினசரி அறிக்கை கொடுக்கப்படலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டு கேட்டிருந்ததையும் பார்க்க முடிந்தது. இனி வரக்கூடிய நாட்களில் பருவமழையும் நிறைவு பெறுது. அதே போல் இனி வரக்கூடிய நாட்களில் எனக்கு அடுத்தடுத்து நிறைய கமிட்மெண்ட் இருக்கிறதன் காரணமாக தினசரி பதிவுகள் வழங்கப்படாது. அதே போல் மழைக்கான ஒரு சூழல் ஏற்படும் போது அதற்கான சிறப்பு பதிவு மட்டும் வெளியிடப்படும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா கடந்த கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் ஒரு நாட்கள் தவறாது தினசரி அறிக்கைகள் வழங்கி வந்திருக்கோம். ஆனால் இந்த தருணத்தில் நான் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதன் காரணமாக நிறைய அப்டேட்ஸ் வந்து இருக்குது. அதை பற்றி நான் வரக்கூடிய மாதங்களில் நான் வெளியிடுறேன். அதே போல் அடுத்த ஒரு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் இது வரைக்கும் இருந்ததை விட அடுத்த ஒரு கட்டத்தில் இன்னும் வந்து இந்த பருவமழையை நம்ம எதிர்கொள்வோம். அது வரைக்கும் தினசரி அறிக்கைகள் வழங்கப்படாது, சிறப்பு அறிக்கைகள் மட்டுமே வழங்கப்படும். தேவை ஏற்படும் போது அந்த சிறப்பு அறிக்கைகள் வழங்கப்படும். அதே போல் காலநிலை மாற்றம்னா என்ன, இந்த எல்லினோ லானினானா என்ன, அது குறித்தெல்லாம் நம்ம வரக்கூடிய வாரங்கள்லையும் நாட்கள்லையும் நேரம் இருக்கும்போது பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி என்னோட படிப்பு மற்றும் வேலை மற்றும் பிற காரணங்களால், என்னோட தனிப்பட்ட காரணங்களால் தற்போது ஒரு இடைவெளி எனக்கு தேவைப்படும் ஒரு இடைவெளியை நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாருக்குமே இந்த அப்டேட் என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் என்னை சுற்றி இருக்கவங்களா இருக்கட்டும், இது வரைக்கும் என்ன நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த அப்டேட் வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோட அந்த பழைய நம்பர் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் அந்த நம்பரில் இனிமேல் நான் அவைலபிளாக இருக்க மாட்டேன். ஆனால் அதே நம்பர்லேருந்து தான் உங்களுக்கு வானிலை அறிக்கைகளும் இந்த சிறப்பு அறிக்கைகளும் வரும். ஆனால் அது நான் இனிமேல் அதை மேனேஜ் பண்ண போகிறதில்ல, இன்னொரு டீம் தான் மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி சோசியல் மீடியா கமெண்ட்ஸாக இருக்கட்டும், போஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேருந்துமே ஒரு சோசியல் மீடியாலேருந்து கம்ப்ளீட்டாக நான் ஒரு பிரேக் எடுத்துக்க போகிறேன். இந்த பிரேக் எதுக்காகனா என்னோட கரியருக்காகவும் என்னோட ஜாப்க்காகவும் என்னோட ஸ்டடீஸ்க்காகவும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணுங்கிறதுக்காக தான் அந்த பிரேக்கு. ஆனால் எல்லாமே அஸ் யூஸ்வல் போயிட்டே இருக்கும். நம்ம எப்பயும் போல் அறிக்கைகள் இருக்கும், ஃபேஸ்புக்கில் போஸ்ட் இருக்கும், கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறது இனிமேல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இதுதான் தற்போதைய நிலையில் ஒரு அப்டேட்டு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய பார்த்தாச்சு. So two thousand twenty six Hemachandar ஹேமச்சந்தருக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு உங்களோட அன்பும் எனக்கு தொடரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக விவசாயிகளுக்காகவும் மீனவர்களுக்காகவும் நமது வானிலை அறிக்கை தொடரும். இதுதான் தற்போதைய நிலையில் என்னோட அப்டேட். இனி வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு விலகி விவசாயிகளுக்கு ஒரு சாதகமான மழைப்பொழிவாக இருக்கட்டும். இன்னொன்று, வாட்ஸ்அப்பில் என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இனி நேரடியாக கால் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை வந்து உரிய நேரத்தில் வரும். நன்றி.